வர்த்தக கண்காட்சி உணவு திருவிழா அப்படித்தானே சொல்லி கூப்பிட்ட நீ? என்ன சொல்லுது?
வேணும் வேணும் வடை வேணும், நல்லா இருக்கும்.
பாய்.
நான் வந்து பொழுதுபோக்காக வீட்டில் செய்கிறதான் இது.
இது இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கே உரித்தான பள்ளி மிட்டாய்.
யாழ் நகருக்கே பானிபூரி கொண்டு வந்தது நாங்கள் தான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி.
அப்படியா?
ஆமாம், நல்லூர் திருவிழாவுக்கு.
நீங்க தான் கொஞ்சம் கொண்டு வந்ததா?
ஓம் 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 சாப்பிட்டு பாருங்க.
ஒரு ஒரு மெத்தட் இருக்கு. ஐ மீன் இப்படி எல்லாம் மடக்கி புடிச்சிட்டு தான் சாப்பிடணும். எனக்கு இப்ப டீ குடிச்சே ஆகணும்.
டீ கடை போட இல்லையே.
டீ கடை போடு சாமி. இந்த டீக்கு என்னென்ன போட்டுருக்கு சொல்லு. எங்களுக்காக ஒன்றை செய்யற ஒரு பார்ட்னர் கிடைக்கிறது சரியான பெரிய விஷயம் இல்ல. தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பார்த்தால் எங்க எங்க முத்தவழி, யாழ்ப்பாணம் முற்றவழி மைதானத்துல நிக்கிறோம்.
எங்க
ஏன் இன்றைக்கு வந்த நாங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க வந்து ஆஹ் வர்த்தக கண்காட்சியும் உணவு திருவிழாவும் நடக்குது. வியாபார என்ன கண்காட்சி?
வர்த்தக கண்காட்சி உணவு திருவிழா அப்படித்தானே சொல்லி கூப்பிட்ட நீ?
வர்த்தக கண்காட்சியும் உணவு திருவிழாவும் நடக்குது. அதுக்காக தான் இன்றைக்கு இங்க வந்து நாங்கள் பார்த்தோம்னா நேரம் இப்ப சரியா ஆறே கால். ஆனா இங்க அந்த பொழுத பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நல்ல பகலா தான் இருக்குது. ஆறே கால். ஆனா இனிமே அந்த இல்ல ஆறே கால் மாதிரி இல்ல.
ஆறு ஹால் மாதிரி இருக்குது.
ஆஹ் அதுக்குதான் இன்றைக்கு வந்த நாங்கள் ரெண்டு பேரும். எங்களுக்கான கடுமையான பிஸியான அந்த ஷெடியூல்ல இன்றைக்கு நாங்கள் வந்த நாங்கள். ரைட், ஓகே. இன்றைக்கு அப்படியே சுத்தி பாரு, கிரௌட் எல்லாம் பின்னுக்கு பார்த்தோம்னா குறைவா தான் இருக்கு. சுத்தி சுத்தி பார்த்துட்டு எங்களுக்கு தேவையான ஒரு சில ஐட்டம்ஸ், அதாவது எங்களுக்கு என்ன தேவையோ நாங்க அதெல்லாம் வாங்கி கொண்டு வீட்டை போவோம். அப்புறம் இன்றைக்கு தான் லாஸ்ட் டேன்றதுனால இன்றைக்கு கிரௌட் வந்து குறைவா தான் இருக்குது. இப்ப நாங்கள் எல்லாத்தையுமே சுத்தி பார்ப்போம். இது ஏதோ கைவினை பொருட்கள் அந்த மாதிரி இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா பூல் பூல் நூல்ல செய்யறதா?
பூல் ஆமாம், பூல்
ஓகே, பூல் நூல்ல செஞ்ச குட்டி குட்டி டெடி பியர்ஸ். இது கயிறு என்ன?
சணல்.
சணல் கயிறுல செஞ்ச ஒரு ஒரு வீட்டுக்கு வைக்கிற டெக்கரேஷன் ஆனது. என்ன பேர் அக்கா உங்களோடதுக்கு?
நான் வந்து பொழுதுபோக்காக வீட்டில் செய்கிறதான் இது. மற்றது இந்த பலகாரங்கள், பாரம்பரிய பலகாரங்கள் செய்து கொடுக்குறோம் நாங்கள். ஒரு கல்யாண வீடு, ஏஜென்ட் செரமனி, பர்த்டேன்னு ஆர்டர் தந்தால் செய்து கொடுக்குறது.
உங்களோட இதுக்கு பேர்?
என்னுடைய பேர் தான் தர்ஷினி.
ஓகே, எவ்வளவு அக்கா நீங்க?
ஹோம் யாழ்ப்பாணம், ஆன ஆனப்பந்தேரி.
யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தி அடியில. அடுத்த ஸ்டோல் வந்து பார்த்தோம்னா விஜி ப்ராடக்ட் உடுவில் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா விஜி தயாரிப்புகள் அப்படின்ற ஒரு ஸ்டோல் ஒன்று இதுல இருக்குது. பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன இருக்குண்டா, சீயக்காய் பவுடர், சீயக்காய் பவுடர், புளியா புளி, மல்லிப்பானம், இது இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கே உரித்தான பள்ளி மிட்டாய், அத மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இங்கால இருக்குது.
மஞ்சள் கடலை. இது வந்து எங்கட பாரம்பரிய பலகாரங்கள். பாகக்காய் வத்தல் எனக்கு சரியான விருப்பம். இது வந்து அடுத்த ஸ்டோல், அதாவது டிஎஸ்கே ஃபுட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி. இதுல என்ன இருக்குன்னு சொன்னா இதுல வந்து வடகம் என்னக்கா, வேப்பம்பூ வடகம், அதே மாதிரி கோபி, என்னக்கா கொவ்வங்காய் வடகமா?
கோவங்காய், கோவங்காய் வடகம்,
அது என்னக்கா கொ கொவ்வ பழத்துல செய்யறது அதுவா? ரைட், கொவ்வங்காய் வடகம் புதுசா இருக்கு.
வத்தல்,
வத்தல், மஞ்சள் கடலை, மிளகாய், மஞ்சள் தூள்,
ஊறுகாய்.
ஊறுகாய்.
இதுல இருக்கு.
ஓகே, டிஎஸ்கே பல்பொருள் தயாரிப்புகள், அது உள்ளி ஊறுகாய். ரைட், இது வந்து லட்டு, இது எல்லாமே இருக்கு.
எனது பெயர் தெய்வேந்திரன் சுலோஜனா. எனது ப்ராடக்ட்ஸ் டிஎஸ்கே ப்ராடக்ட்ஸ். நான் முதல் முதல் செய்தது வடகம், ஊறுகாய். அதுக்கு பிறகு ஒன்றொண்டா பார்த்து பார்த்து என்னால் இயன்றது பலகாரங்கள், பலகார வகைகள், மஞ்சத்தூள், தூள் வகைகள் எல்லாம் கூடுதலாக செய்கிறேன். நான் இப்போ செய்து கொண்டிருக்கிறது ரவ்வ லட்டு, பேரிச்சம்பள லட்டு, வெட்டுச்சிப்பி வெட்டுச்சிப்பி, பருத்துற வடை, வெட்டு முறுக்கு.
அக்கா பாருங்க,
ஓர்டர்களை கூடுதலாக செய்து கொடுக்குறேன் நான்.
தனியவா செய்யற நீங்க?
ஓ, தனியத்தான் ஓ
தனியே தான் சிங்க பெண்ணு என்னக்கா?
செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ஓர்டர்களும் வாரது செய்து கொடுக்குறேன். சாப்பாடும் வீட்டில் வந்து ஓர்டர்களுக்கு எடுக்கிறவங்க செய்து செய்து கொடுக்குறேன் நான்.
ஆஹா, விசேஷங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்களா?
அதுக்கு ஆட்களை பிடிக்கிறேன் நான்.
ரைட்.
செய்து கொடுக்குறேன்,
அசைவம் சைவம் எல்லாமே செய்து கொடுப்பீங்களா?
எல்லாம் செய்வேன். ஓ,
அப்ப எங்களுக்கு ஆர்டர் இருந்தா பிடிக்கலாம் என்னக்கா?
அப்படி.
ஓகே, பின்னுக்கு நம்பர் இருக்குது. அக்காட அக்காட கண்டெக்ட் தேவையானாக்கள் எடுத்துக்கொள்ளுங்க. பின்னுக்கு வந்து கண்டெக்ட் நம்பர் இருக்குது. அடுத்தது இந்த நான் வரைகளையே சொல்லி கொண்டு வந்தேன்னா எனக்கு கிறிஸ்பியா ஏதாவது வாங்கி தரணும், இந்த உரைப்பானதான் எனக்கு வாங்கி தரணும். இப்ப ஒரு ஷொப் உண்டு, வாங்க.
சொல்லுங்க.
Item uncle hi.
Hi hi hi. Chettinad passport.
Okay, Chettinad passport இந்தியாவுக்கு வந்துட்டோம்.
இந்தியாவுக்கு செட்டிநாடுக்கு போயாச்சு சொல்லுங்க.
ஓகே அங்கிள், இந்தியாவா?
இந்தியா காரைக்குடி செட்டிநாடு.
ஓகே, என்ன ஸ்பெஷல் அப்ப உங்களோட செட்டிநாடு?
இதான் பார்க்குறீங்களா முன்னுக்கு?
ஓகே, இதெல்லாம் பார்த்தோம்.
ஆனால் அதில் போட்டு டெலிஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குங்க.
ஓகே, இது பாத்தீங்கன்னு சொன்னா செட்டிநாடு இந்தியன் ஃபாஸ்ட் ஃபுட்.
ஆனால் முன்னுக்கு மற்ற இந்தியாவுக்கு போன மாதிரி தான் இங்கே வந்துட்டு. ம் காரைக்குடிக்கு போன மாதிரி இருக்கு.
காரைக்குடிக்கு போன மாதிரி இருக்குமா? ஓகே, உங்களோட கதையெல்லாம் ஆசையா இருக்குப்பா.
பா பானிபூரியெல்லாம் இருக்குது.
பானிபூரி
பானிபூரி மசாலா இருக்குது, சிக்கன் இருக்குது. யாழ் யாழ் நகருக்கே பானிபூரி கொண்டு வந்தது நாங்கள் தான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி.
அப்படியா?
ஆமாம், நல்லூர் திருவிழாவுக்கு.
நீங்க தான் ஃபர்ஸ்டா கொண்டு வந்ததா?
ஓம் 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 வர சொல்லுங்க, வேறு யாராச்சும் சொல்கிறது.
ஆ,
அது இந்த வாழைக்காய் பஜ்ஜியில் நாங்கள் வரையில வாழைக்காய் பஜ்ஜி இல்லை, வாழைக்காய் புஜ்ஜி தான் இருந்துச்சு.
ம், வாழைக்காய் புஜ்ஜி. அது என்ன புஜ்ஜி?
ம் கேட்டால் வாழைக்காய் புஜ்ஜாங்க.
பஜ்ஜி தெரியும், அது என்ன புஜ்ஜி?
வாழைக்காய் இப்போ தான் பஜ்ஜி வருது. இந்த கோழி இதை கோலிஃப்ளவரில் தான் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். நல்லூருக்கு வாங்க, நிறைய போடும்.
நல்லூர்.
ஆ அதுக்கு முன்னுக்கு அங்கே ஃபுட் ஃபெஸ்டிவல் மாதிரி எல்லா ஐட்டமும் ஸ்வீட்லாம் போடுறோம்.
இது இப்ப என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
எது சவரமாக எங்கே இருக்கீங்க நீங்கள்?
ஷவர்மா.
எங்கே இருக்கீங்க?
எப்படின்னா மானிப்பாய்.
ஜெஃப்னா எங்கே? அது எங்களுக்கு தெரியாதவங்க இருக்க மாட்டாங்களே, அதான் கேட்டேன்.
மானிப்பாய் தெரியுமா?
மானிப்பாயிலாம் கேளுங்க, செட்டிநாடு தெரியும். பத்து வருஷமா தெரியும்.
பத்து வருஷமா இங்க இருக்கிறீங்களா?
பத்து வருஷம் நல்லூர்ல தெரியும்.
அப்ப நீங்க யாழ்ப்பாணத்தாள் ஆயிட்டீங்க என்ன?
இது யாழ் செட்டிநாடு.
யாழ் செட்டிநாடு. அப்ப நீங்க புதுசா ஒண்ணு ஓபன் பண்ணலாமே, பெரிய ஷாப் உண்டு.
இங்கே ஐயோ வேணாம், இருக்கவே முடியாம இருக்கு. நான் ஒன் ஒரு ஆளு தான் இவ்வளவு வேலையும்
நீங்க தனியா தான் செய்றீங்களா?
பாக்குறீங்க. இதை யார் செய்யறா? பக்கத்துல இருக்கா. ஏன்னு கேட்ட
நான் வரட்டா? அசிஸ்டண்டா? அசிஸ்டண்டா வரட்டா?
முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சாப்பாட்டுல, மலேசியா, சிங்கப்பூர், துபாயில இல்லை.
இப்ப நாங்க ஒரு டீல் வைப்போம். நான் உங்களுக்கு அசிஸ்டண்டா வாரேன், நான் உங்களுக்கு அசிஸ்டண்டா வாரேன்.
நாங்கள் கேட்ரிங் சார்.
எனக்கு சமையல் சொல்லி கொடுங்க.
வேணாம், வர வேண்டாம், வர வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். அப்ப சமையல் படிச்சு தாரோ?
நான் நல்லா சமைச்சு இவருக்கு சமைச்சு சமைச்சு கொடுத்து.
வாங்க வாங்க வாங்க, எங்களால முடிய முடிஞ்ச சொல்லி கொடுத்துட்டு போகணும்ல.
ஓகே,
செய்ய எங்க மாதிரி செய்ய மாட்டாங்க.
கஷ்டமே.
விடிய நாலு மணிக்கு தொடங்கணும். இப்போ பாருங்க, அடுத்து இப்போ பன்னெண்டு ஒரு மணி ஆயிரும். ஏன்னு கேட்டால் அது சாப்பாடு வந்து மக்களுக்கு கொண்டு கொடுக்கணும், நல்ல சாப்பாடு கொடுக்கணும், மனசார கொடுக்கணும். அப்படின்னு பிள்ளைங்களாம் வெளியில இருக்காங்க.
ஆ
இதுல ஒரு ஆன்மா திருப்தி. நான் ஒரு அஞ்சு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போயிடுவேன். கல கடைசியில ஒரு கவுண்டர் ஒரு ஒரு கலெக்டர் இருந்தால் கொடுக்கணுமா சாப்பாடு, பத்து சாப்பாடு ஒரு நாளைக்கு அஞ்சு. மற்றது எங்களுக்கு கதிராமத்துல இந்த பையன் ஒரு மாசம் சிங்கள ஆளுங்க சரியான வரவேற்பு. தேவந்தரன் ஒரு இடத்துக்கு வர சொல்லி அங்கேயும் போயிரு, நல்ல வரவு.
ஓகே,
வெஜிடேரியன் ஃபுட்டுக்கு நல்ல வரவு. வாங்கம்மா வாங்க. இது கோலிஃப்ளவர். இந்த இந்த கோலிஃப்ளவர்.
காலிஃப்ளவர். ஓகே,
ம் இது க மிளகா பஜ்ஜி. இந்த மிளகாம்மா இது இது அப்படியே டூ நூற்றி இருநூத்தி ஐம்பது தான் அது. அப்படியே தோசை இருக்குது தம்பி. இருநூத்தி இரு இருநூத்தி ஐம்பது, டூ ஃபிஃப்டி.
இருநூற்றி ஐம்பதா இப்படியே? Two fifty.
உட்காருங்க. இது அது ஒரு பக்கம் போகட்டும். இன்னும் எத்தனை பேர் அண்ணா? பானிபூரி ரெண்டா? பானிபூரி பார்த்துக்குங்க.
இந்த கோபி மஞ்சூரியன் அது
அடுத்து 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 பானிபூரிக்கு வாங்க. பானிபூரி பயமில்லாமல் போடுங்க. செட்டிநாடு தான் முதல் பா சாய் பானிபூரி. இப்போ பானிபூரி எங்கள் பேரை வச்சு நிறைய செய்கிறாங்க. அண்ணா எத்தனை மசாலையா? இருநூத்தி ஐம்பது. சரி இருந்து சாப்பிடுங்க. ஒன்று இது மசாலா பானிபூரி. இது மசாலா.
மசாலா.
இந்தாங்கண்ணா குடிங்க அண்ணா, டக்குன்னு போடணும் வாயில. வாங்க, நீங்கள் எது சாப்பிட்டு போங்க. இது மசாலா உருளைக்கிழங்கெல்லாம் உருளைக்கிழங்கெல்லாம் வைக்கிற இந்த
ஒரு பானிபூரி எவ்வளவு?
ஐம்பது ரூபா தான், ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
சாக்லேட் இருக்கு, மசாலா இருக்கு, ஸ்ட்ராபெரி இருக்கு. என்ன பானிபூரியா? இது இது எல்லாம் கலந்தா எப்படி மிக்ஸாக வேணுமா?
எங்களுக்கு கார சாரமா ரெண்டு பானிபூரி,
சாரம் தார காரசாரமா என்ன குறைப்பு போடவா? காரைக்குடி தொக்கு,
காரக்குடி தொக்கு,
காரைக்குடி தொக்கு அண்ணா ஒரு நூறு முந்நூறு நானூறு காரைக்குடி தொக்கு சாப்பிட்டு பாருங்க. இதெல்லாம் எடுத்து போடுங்க காரைக்குடி. வாங்கம்மா சாப்பிட்டு பாருங்க. முப்பது வருஷமா செய்யறோம்மா இதெல்லாம். ம் வாங்கண்ணா, என்ன வேணும்? இப்போ நாங்கள் எங்கே இருக்கு டஸ்ட்பின்? உங்களுக்கு என்ன போடுவோம்?
ஷவர்மா தாங்க அங்கிள்.
சவரமா?
ஷவர்மாக்கு சொல்லி போட்டு அப்படியே நாங்கள் என்னென்னா மிளகா பஜ்ஜி டேஸ்ட் பண்ணுறோம். உண்மையில எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டால் இவரும் சொல்லுறாங்க அற்புதமாக தான் இருக்குன்னு சொல்லி. மிளகா பஜ்ஜின்ற டேஸ்ட்டுமே உண்மையில செம.
அங்கிள் இது என்னது?
இது சிக்கன் சவரமா?
ஓகே, ஷவர்மாக்கு ரெடி பண்றீங்க.
ஆ சவரமா பாருங்க, நீங்கள் பாருங்க. இந்த இது இந்த சிக்கனை தான் இது கட் பண்ணி வச்சிருக்கோங்க. இந்த சிக்கன் தான்
ஓகே,
இப்போ இதை ஒர்க் பண்ணி தருவோம். சாப்பிட தானே போறீங்க?
இது வந்து டேஸ்டிங் டைம். இது சாப்பிடுறதுக்கு ஒரு ஒரு மெத்தட் இருக்கு. ஐ மீன் இப்படி எல்லாம் மடக்கி புடிச்சிட்டு தான் சாப்பிடணும். ம் சிக்கன் டேஸ்ட் எல்லாம் செம்மையா இருக்கு. ம் டேஸ்டான ஷவர்மா நம்ம செட்டி நாடு இந்தியன் ஃபாஸ்ட் ஃபுட்ல சாப்பிட்டுட்டு அடுத்ததா எனக்கு ஒரு டீ குடிக்க வேணும் போலயே இருக்குது.
அத்தனையும் இன்று சொன்னால் விளக்குக்கு பவுடரே போட தேவையில்லை. அவ்வளவு ஜொலிக்க வைக்கின்ற அற்புதமான விளக்கு எங்களது விளக்குக்காக அந்த ஊடுருவ தொகுதிகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன.
அப்ப இங்க டீ ஷாப் இருக்குமான்னு பார்த்து போவோம். போவோம் டீ ஷாப் பாப்போம்.
வடிக்கப்பட்ட நல்லெண்ணெய்.
டீயை தேடி போறோம். Tea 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 tea.
நீங்கள் எல்லோருமே அந்த வெற்றி அரிசியிலே வடித்த நல்லெண்ணெய் தான் இருக்கும்.
அநேகமா இந்த பானிபூரி எல்லாம் இருக்கு. என்ன
ஆனால் இங்கே மரக்கொட்டியை வடித்த நல்லெண்ணெய் கண்ண கண்ணம்மா உற்பத்தியிலே இருக்கிறது. அதோட சௌகரியமான உள்ளாடைகள் வெளியாடைகள் அத்தனையும் பெற்றுக் கொள்ளலாம்.
ரெஹோபோ தயாரிப்புகள். இதுல வந்து aloe vera juice, mix fruit சர்பத் அதெல்லாமே இருக்கு.
நக்கி நைட்டி புடை பெண்ணிப்புடை பெண்களுக்கான சௌகரியமான உள்ளாடைகள் வெளியாடைகள் பெண்களின் கரங்களில் தயாரிக்கப்பட்டவை.
இங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து இங்க ஜூஸ் மேக் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கணும். இங்கால மேங்கோ வெட்டி ஒரு பொட்டில்ல போடப்பட்டிருக்கு.
அத்தனையும் பெண்களுடைய கரங்களால் தயாரிக்கப்பட்டவை.
இங்கால எல்லாமே இருக்குது.
அதோட சீட் கவர், சலவை புடவைகள், சலவை பொங்கல் அத்தனையும் இங்கே பெற்றுக் கொள்ளலாம். அத்தனையும் சிறப்புற பெற்றுக்கொள்ள இன்னொன்று சொற்ற வேளையிலே நிகழ்வுகள் ஆரம்பமாகும்.
என்னம்மா விளிம்பிலி பழ யூஸ்.
அந்த வகையிலே இவர்களை பார்த்துவிட்டு சிறுவர்களை ஓரிடத்திலே அமர்த்தி வைக்கிற விஷயங்களிலும் இருந்து வந்திருக்கின்ற இந்த மலிவான இந்த சேப்பாங்களுக்கு நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு ரூபாயும் அவருடைய குடும்பத்தினுடைய வாழ்வியலுடைய வெற்றியை வர்ணிக்களாக உங்களுக்கு அறியப்படுகின்றோம்.
ஓகே, தான் இங்க வந்து பார்த்தா இங்க பாருங்க, இதுல இந்த ஒரு ஸ்டோல்ல வந்து ஒரு அம்மா இருக்கிறா. இங்க வந்து முடக்கொத்தா நிலப்பொடி, அதே மாதிரி இது எந்த ப்ராடக்ட் அப்படி என்று சொல்லி சொன்னால் உலர் உணவு உற்பத்திகள், டொப் ஆரோக்கியம், உலர் உணவு உற்பத்திகள் இது எல்லாமே இங்க இருக்குது.
அற்புதமான முறையில் நான் நினைக்கிறேன் எங்கிலிருந்து எண்பத்தி ஏழு வரையான இந்த குழுவுகளிலும் ஒவ்வொன்றிலும் மிக அற்புதமாக அங்கே இருக்கிறது.
வேட்டு அதாவது இந்த இயற்கையான முறையில எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி நாற்பத்தி ஒரு வகையான உற்பத்திகள் எல்லாமே இங்க.
இந்த பொலித்தீன் உள்ளன, அதனை பெற்றுச் செல்லுங்கள்.
அடுத்தது இங்கால சரஸ்வதி உற்பத்திகள், சரஸ்வதி தயாரிப்புகள் என்று இருக்கு.
அது மாத்திரமல்ல, அருமையான மருந்து பொருட்களும் உங்களுக்காக விற்பனையாகி கொண்டிருக்கின்றன.
இதுல பார்த்தோம் என்று சொன்னா இந்த இறால் வடை, கல்பனீஸ், அதே மாதிரி இங்கால அரிசிமா, மோர் மிளகாய் எல்லாமே இருக்குது.
அத்தனையும் மிக சிறப்பான முறையில் இன்றைய தினம் மூன்றாவது நாள் மிக பெருந்திரளான மக்கள் பார்வையிட்டு இந்த முற்றவெளி பல ஆண்டுகளுக்கு பின்னர் முத்தமிழ் விழா கண்ட முற்றவெளி, அது மாத்திரமல்ல சங்க தமிழ் கண்ட முற்றவெளி.
இது இவேண்ட ப்ராடக்ட், அதாவது எங்களுடைய உள்நாட்டு உற்பத்திகள் அது எல்லாமே எங்காலையுமே இருக்குது.
அருமையான காற்று அந்த பண்ணை கடலால் கோட்டை மரத்திலே பட்டு முற்றவெளியை வந்தடைய உங்கள் கேசங்களை ஒருமுறை தூக்கிச் செல்ல அருமையான காற்று, என் காற்று, இந்த வெற்றிடை காற்று உங்களை வீசி செல்ல அருமையாக வந்து கொள்ளலாம்.
வர இல்லையா? ஓகே, இது வந்து இந்த கிஃப்ட் கொடுக்கக்கூடிய மாதிரியான திங்ஸ் எல்லாமே இருக்கு. சிரட்டையில
நிகழ்வுகள் இன்னும் சொற்ப நேரத்திலே ஆரம்பமாகும்.
எவ்வளவு வடிவா இருக்குது. அடுத்தது வில்வையடி ஸ்ரீ நாகபூசணி அம்மன் தயாரிப்புகள். இது அவங்களுடைய கண்டெக்ட் நம்பர். இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே உள்ளூர் தயாரிப்புகள் தான் இருக்கு. கேக்கெல்லாம் வச்சிருக்கிறீங்க என்னம்மா? இது நூத்தி இருபது ரூபாய், நூறு ரூபாய் கேக்ஸ்.
சன் மிக்சர் எப்பவுமே உங்களுடைய கண்ணுக்கு புலப்படுகின்ற ஒன்று சன் மிக்சர், தனி கடலை மாவில் செய்யப்படும் மிக்சர்.
இப்ப நாங்க நிக்கிறது வந்து ரூபி ப்ராடக்ட்ஸ்ல.
நீண்ட நாளுக்கு வைத்திருக்கக்கூடிய வழக்கில் இந்த தூள்கள் அத்தனை மிளகாய்த்தூள், கோப்பித்தூள் அத்தனையும் இந்த நாங்கள் எப்பொழுதும் வீட்டுக்கு தேவையாக பாவிக்கிற அத்தனை பொருட்களையும் மிக சிறப்பு வாய்ந்த பொருட்களிலே செய்யப்பட்டிருக்கிறது.
அக்கா இங்க என்னென்ன செய்றீங்க? மோதகம், மோதகம், இடியப்பம், தோசை, வடை, பனங்காய் பணியாரம் அதெல்லாம் இருக்கு.
நேரடியாக பார்வையிடுதல் பார்வையிடுவது ஒரு மொபைல் நாடா அந்த மொபைல் நாடாவுடன் நீங்கள் அந்த கொள்முதல் செய்ய உங்களை அன்போடு வரவே மிக அற்புதமாக நாங்கள் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அந்த தொழிலதிபர் ஏஜேகே சந்நிதி தொழிலகம் திருப்பதி மிக அற்புதமான பல வகையான தூள்களை மிக சிறப்பு வாய்ந்த பாதுகாப்பான பொருட்கள் மறந்து விடாதீர்கள்.
இப்ப நாங்க வடை வாங்க போறோம். பனங்காய் பணியாரமும் இருக்கு. வடை என்றாலே எனக்கு சரியான ஒரு பிரியம். வடைக்கு சைடா வந்து பச்சை சம்பல்.
தொடர்ந்து உங்களுடைய நிகழ்வுகள்.
எதிர்பாராத நேரத்துல அப்படி வைப்பீங்க.
என்ன என்ன சொல்லுது?
வேணும் வேணும், வடை வேணும், நல்லா இருக்கும்.
பாய்.
வேணும் வேணும் வேணும்.
ம்
சரி, நீங்க சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு.
காணும்.
காணுமே. சரி
எங்களுக்காக ஒன்றை செய்யற ஒரு பார்ட்னர் கிடைக்கிறது சரியான பெரிய விஷயம் இல்லை.
டெலிவரி நபர் அருமையான கைப்பொடிகள், காவி செல்லவும் சம நிறை கூடிய பொருள்களை
ஆனா எனக்காக இவர் எல்லாமே செய்வார். ஏன் சொல்லுங்க பாப்போம். லவ் என்ன
ம்
காவி செல்லக்கூடிய பொருள்கள் அத்தனையும் சிறப்பு வாய்ந்த முறையில்
என்ன இல்ல ஒரு விஷயம் சொன்னேன் நான் இதுல.
சரி சரி சரி.
போலாமா?
ம்
ஆடைகள், சிறப்பான ஆடைகள்.
வா சுருதி போலாம். என்ன சாப்பிட்டு நாங்கள்?
வடை.
வடை, ஷவர்மா, பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட்டு நாங்க.
ம்
சரியா?
ம்
எனக்கு இப்ப டீ குடிச்சே ஆகணும்.
டீ கடை போடலையே.
டீ கடை போடலாம், எனக்கு டீ வேணும்.
அங்க அந்த கடையில இருக்காங்க.
இந்த கடையில இருக்கா டீ? அந்த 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 கடையில டீ இருக்கா? வாங்க டீ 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 கண்டுபிடிச்சிட்டோம். ஃபைனலி நாங்கள் அந்த டீ கடையை கண்டுபிடிச்சிட்டோம். நாங்க ஜெயிச்சிட்டோம் மாறா. இந்த இடம் முழுக்க டீ கடையை தேடி நீங்க முன்னுக்கு போட்டுக்கலாம் தானே, இங்க டீ வழங்கப்படும் போட்டுக்கிறீங்களா?
பொடி மண்டலாகவும் உடல் பருமனை குறைக்கவும் முடக்கத்தான் பொடி முடக்க நோய்க்கு குப்பமேனி பொடி இளைஞனாகவும் வெந்தய பொடி பளபளப்பான சருமத்திற்கு
ஐயோ, இங்க எல்லாமே இருக்குது. இப்ப கடைசியில எங்களுக்கு உயிர் கொடுத்த ஒரு கடை இது. என்ன சசி? உயிர் கொடுத்த கடை.
ஓ
அருகம்புல் பொடி.
இப்ப பார்த்தோம்னு சொன்னா சுட சுட எங்களுக்கு அவ டீ வந்துட்டுது. அஹ் இந்தாங்க, இது இது எனக்கு எப்படி இருக்கு?
நல்ல வாசம் வருது, நல்ல வாசம் வருதுன்னு சொன்னாங்க.
நல்ல வாசம் பெறுதா? தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, இசை மலையில் நனைய தயாரா சசியரா?
என்ன வாசம்? அதுக்கு இவ்வளோ பேச போற எடுத்து குடி. சித்ராதேவி பிரியா.
சித்ராதேவி பிரியா. சாமி, இந்த டீக்கு என்னென்ன போட்டிருக்கு சொல்லு?
ஏலக்காய் மட்டும்தான் எனக்கு தெரியும்.
உப்பு போட்டிருக்குடா. ஃபைனலி இன்றைக்கு இங்க வந்து இந்த உணவு திருவிழா எல்லாம் பார்த்துட்டு உண்மையில நல்லா இருந்தது. என்ன நாங்க சாப்பிட்ட ஃபுட்ஸ் எல்லாமே உண்மையில நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
இப்ப வந்து ஃபைனலி அந்த டீயம் குடிச்சிட்டு நாங்க போறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இப்ப நேரம் பார்த்தோம்னு சொன்னா சரியா வந்து ஏழு மணி ஆகிட்டுது.
ஏழு மணி
நாங்க போறதுக்கு ரெடி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்னு சொன்னா எங்களோட சேனல் மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க வேணும். அது மாத்திரம் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற வைக்கும் ஷேர் பண்ணி அனுப்புங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. இதை மாதிரி இன்னொரு வீடியோவில் நாங்க சந்திக்கிறோம். நன்றி உறவுகளே. சொல்லுங்க,
சொல்லியாச்சு.
நீங்க சொல்லுங்க, உங்களோட வாயால திரும்ப சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
அடி வாங்காத இரடி இரடி. நன்றி உறவுகளே.